ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையல் ஆம்லெட், சூப்பர் ஆம்லெட் பாருங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து சிம்பிளாக ரெசிபி என்னென்ன ஆம்லெட் போட்டுக்கலான்ட்டு ஒரு ஆசை. இது வந்து எக்கு வந்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதில் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படி இல்லை, நான் டைரெக்டாகவே கடாயில் போட்டு ஆம்லெட் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டு, மிளகாத்தூள், இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது இப்போது ஆம்லெட்டுக்கு என்னென்னா மிளகு. இப்போ அது ஒரு பார்த்தீங்களா மிளகு, ஜீரகம் வைக்க வேண்டாம். மிளகு, சோம்பு. சோம்பு ஏன் போடுறோம்னா இது வந்து அந்த ஆம்லெட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு சோம்பு பவுடர். இது ரெண்டு போட்டு நம்ம நிறையன்னா மிக்சியில் போடலாம். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் வந்து நான் இது போட்டு பார்த்தீங்களா சோம்பு, மிளகு, அவ்வளோதான். ஜீரகம்லாம் தேவையில்லை. இது நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்படி நான் வந்து இந்த இது அம்மி கல்லில் வச்சு சின்ன கல்லாக இருக்கிறதுனால வச்சு நான் இந்த மாதிரி பவுடர் பண்ணியிருக்கேன். மிளகு, சோம்பு. இது வந்து ஆம்லேட்ன்றது வந்து இப்படி செஞ்சால் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமாக பிடிக்கும். இப்படி செஞ்சால் ஒருத்தருக்கு இஷ்டம், அது கிண்ணத்தில் ஊற்றி நல்லா கிளறிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு செய்யறது வந்து ஒருத்தருக்கு பிடிக்கும். அதனால் ரெண்டுமே செய்யணும். பசங்க வீட்டில் இருந்தால் இப்போ இல்லை, நாங்கள் தான் இருக்கிறோம். அதனால் சிம்பிளாக செய்கிறேன் இன்றைக்கி. இதுக்கு ஒரு கொஞ்சம் 2-3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஏன்னா ஆம்லெட்டாக இருக்கிறதுனால எண்ணெய் என்றாலே கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும் இல்லைங்களா. இது வந்து சூப்பராக இருக்கும் ரசம் சாதத்துக்கு. சிம்பிளாக ஆம்லெட் போடுறது. வெங்காயம் எல்லாமே, பச்சை மிளகாய் எல்லாமே, எதுவும் இல்லாமல் நம்ம ஆம்லெட் போடுறோம் இன்றைக்கி.
பார்த்தீங்களா? முட்டை உடச்சி எண்ணெயில் ஊற்றிட்டோம். சும்மா அப்படி ஒரு கொஞ்சம் அப்படி கலரி விட்டுடுங்க, போதும். இப்போ வந்து நம்ம உப்பு, மஞ்சள், காரம் இது மூணு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இது மேலே அப்படியே தூவணும், அவ்வளோதான். இதுதான் ஆம்லெட். டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அப்புறமா மேலே வந்து இந்த மிளகுத்தூள், இப்படி மேலே இந்த சோம்பு மிளகு தூள், அவ்வளோதான். இப்படி இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். சிம்பிளாக ரெசிபி, சூப்பரான ரெசிபி. நான் டேஸ்ட் நல்லா இருக்கும் எக் ஆம்லெட். இந்த மாதிரி ஆம்லெட் பண்ணால் வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் இல்லாமல் சும்மா வெறும் ஆம்லெட் காரம் போட்டு.
உடம்பு.
இந்த எண்ணெயில் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயில் லாஸ்ட்டில் ஆம்லெட் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிட்டு அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, கடாயில் எண்ணெய், அதில் வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு சூடான சாதம் போட்டு அதுலேயே நல்லா பரட்டிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன், ஏன்னா அதில் சாதம் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக. இதுதான் ஆம்லெட். மிளகு சோம்பு பவுடர் மட்டும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் தனியாக. எப்போ வேணுமென்னா கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலந்துக்கிட்டு அந்த பவுடர் கொஞ்சம் மேலே தூவிட்டு ஆம்லெட் போட்டுக்க வேண்டியது தான். சிம்பிளாக ஆகிடும், டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரசம் சாதத்துக்கும் நல்லா இருக்கும். பருப்பு சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணுமென்னா நம்ம வந்து இது வச்சு சாப்பிடலாம் ஆம்லெட். பார்த்தீங்களா? இதுதான் சிம்பிளான ஆம்லெட். பார்த்தீங்களா? இதே மாதிரி செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் 10 பேரும் பார்ப்பாங்க. பசங்க வந்து சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. பார்த்துக்கோங்க, இதுதான் ஆம்லெட். வெங்காயம் இல்லாமல் பச்சை மிளகாய் இல்லாமல் சிம்பிளான ஆம்லெட். ஓகே.